ஓம் அச்சுதாய நம ஓம் அனந்தாய நம ஓம் கோவிந்தாய நம யோ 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 கயிறு இப்ப ஏதோ ஒரு மூணு பேரு சொன்னியே அவங்க எல்லாம் உனக்கு தெரிஞ்சவங்களா ஏன் மாதிரி குழந்தை இல்ல அந்த மூணு பேர்ல கல்யாண வயசுல யாராவது இருந்தாங்கன்னா என்னைய பொண்ணு பாக்க வர சொல்லலாமே கேட்டேன் இந்த சிரிப்பு சிரிக்கிறேன் சொல்லுயோ

காலங்காத்தால நான் தான் நோக்கு கிடைச்சேன சந்தியாவந்தனம் பண்ண விடாம வந்து ஏன் என்ன தொல்லை பண்ற நோக்கு இப்போ என்ன வேணும் நான் என்ன உன்கிட்ட அரை கிலோ அரிசி பருப்பு தான் நான் கேட்கப் போறேன் ஒண்ணுமில்லா ஏற நேத்து கல்யாண வீட்டுல மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தியே அந்த மந்திரத்தையே அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே அதாவது அர்த்தம் புரிஞ்சுட்டேன்னு சொன்னாங்களா இல்ல அர்த்தம் புரியாம சொன்னாங்களா அசடு அசடு சொல்ற மந்திரத்தையே திருப்பி சொல்றதில்ல இந்த லட்சணத்துல யாரும் இந்த காலத்துல அர்த்தம் புரிஞ்சுன்னு சொல்றா ஆமா இது ஏன் நீ கேக்குற ஒண்ணும் இல்ல உயர நாள பின்ன எனக்கும் ஒரு கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுக்க நீ ஏன் வந்து மந்திரம் சொல்லி தாலி எடுத்து கொடுக்கணும் அதுக்கு என்ன வேஷம் எடுத்து கொடுத்தா போச்சே அதெல்லாம் குடுத்துருவ அதுக்கு முன்னாடி நீ சொல்ற மந்திரத்தையே நானும் அர்த்தம் புரியாம சொல்றதை விட என்ன அர்த்தம்னு கேட்டு தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தா என்னமோ பெருசா அவன் தவத்துக்கு எடுத்துட்டா மாதிரி இந்த வரட்டு விரட்டுறியா

Oh,

நீ ஆத்துக்கு போய் காலு தளவு தண்ணில நின்னுக்க காலு கடையில கிடக்குற சின்ன கூழாங்கல் எடுத்து உன் வாயில போட்டுக்க அப்புறம் அண்ணா அது பாத்துக்கிட்டு மெதுவா சாதகம் பண்ணு ஆம்பிடுதேன் நீயும் பாட ஆரம்பிச்சிருவ இந்த சென்மத்துல நமக்கு பாட்டு வராது போல இருக்கு முயற்சி பண்ணி பாப்போம் என்ன தேவரே இப்படி பஞ்சாயத்தாருக்கு சொல்லாம போனா எப்படி நாளைக்கு என் பையன் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான் விடிஞ்சா கல்யாணம் நான் தனியா கிடந்து தவிக்கிறேன் நீ என்னடா நான் உரல உக்காந்துகிட்டு கோழி குஞ்சுகிட்டு கொஞ்ச கிட்டு இருக்கிற ஒன்னகவேட கொஞ்சம் குழந்தை போரி நாட்டாம காரக வீட்ல வாத்திரம் தரம் நாங்க வாங்கிட்டு வந்து வையே போடிண்ணடா வாரைங்களவே கத்தாட அட சிரிக்க போடி

ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ போற நம்மோட வாழ்க்கையில நீ இருக்க இன்னொரு பெண்ணை நான் மனசாலையும் நினைக்க மாட்டேன் இப்படி நீயும் அவனும் மாத்தி மாத்தி வந்துரும் சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் உந்து மொழி எடுத்துக்கிறது தான் மறிகொழந்தை எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கல

மனசால விருப்பப்பட்டு இந்த காரியத்தை நான் செய்யல இது அசம்பாவிதமா என்னை அறியாம செஞ்ச தப்பு இது இப்படி ஒரு நடந்து போச்சே இப்ப கூட உனக்கு துரோகம் பண்ணுங்கிற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லவுமா இந்த ஊர்க்காரங்க முன்னாடி எங்க அப்பா தலை குனிய கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன் என்ன நம்பு அந்த பொண்ணை பார்த்தாலே ஆம்பர மாதிரி இருக்கா அவ கழுத்து தாலி கட்டி நான் எப்படி சேர்ந்து வாழப்படுறேன்னு புரியலவுமா இது ஜவாரகனா என்னன்னு கூட புரியாம இருக்கு. அந்த மாரிக்கு வந்துட சேந்தினா சந்தோஷமா வாழவே முடியாது. என்ன வேணாலும் சின்ன வயசுல அநியாயமா உள்ள போய் பேசலாம். நான் சொல்லது கேடுமா. இல்லங்க டீச்சரம்மா. உங்களுக்கு தெரியாது. இந்த ஊர்ல எல்லாரும் என்னைய போய் சொல்ற போய் சொல்ற சொல்லுவாங்க. நேத்து ராத்திரி நடந்த சம்பவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எதுக்காக நான் மனமேட வரைக்கும் வந்தேன்னா எந்த சனங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பஞ்சாயத்துல ஆசைப்பட்டாங்களோ அந்த சனங்களுக்கெல்லாம் போச்சு அதுக்காக இத்தனை பேரு மத்தியில மாலையை கழட்டி போடுறதும் கல்யாணமே வேண்டாம்னு சொல்றதும் அவ்வளவு நல்லது இல்லம்மா மறிகொழுது திருட்டு போற தூக்கு வாங்கிக்கலாம் பாரும்மா யாருமே தெரிஞ்சு திருட்டு கொடுத்துருது கிழமை நானும் தெரியாமத்தேன் திருட்டு கொடுத்துட்டேன் என்ன செய்யறது ஆண்டவ விட வழி நீமா போலாம்